சாண்டில்யனின் கடல் புறா பாகம்-9. மக்கள் கோஷம் வானை பிளந்தன. சம்மதிக்க மாட்டோம், கொல்லுங்கள் தமிழர்களை! குதித்து எழுந்தான் இளைய பல்லவன். அனந்தவர்மரே, நீங்கள் சொல்வதில் திரையளவும் உண்மையில்லை. வீணான விரோதத்தை சம்பாதிக்காதீர்கள், உங்களுக்குத்தான் நாசம். மீண்டும் மக்கள் கோஷம் போட்டார்கள். அவனை கொல்லுங்கள், கொலைக்களம் கொண்டு செல்லுங்கள். அந்த கூச்சலில் அனந்தவர்மன் தீர்ப்பு கூறினான். போலி சமாதான ஓலையை காட்டி வேவு பார்க்க வந்ததற்காகவும் தென்கலிங்க மன்னனை அவதூறாக பேசியதற்காகவும் கலிங்க வீரர்கள் சிலரை கொன்றதற்காகவும் உனக்கு மரண தண்டனை விதிக்கிறேன். கூலவாணிகன் நீண்ட நாள் ஒற்றன் என்பதால் மரண தண்டனை விதிக்கிறேன். கலிங்க மக்களின் முன்பாக உங்கள் தலை சீவப்படும். தீர்ப்பை சொல்லி முடித்ததும் வாயிலை பார்த்தான். அவன் கண்கள் அச்சத்துடன் பார்த்தன. அங்கு வாயிலில் வாலிபன் அனபாய சோழன் தன்னந்தனியே நின்றிருந்தான். கலிங்க வீரர்களே, யார் அசைந்தாலும் சரி, ஓர் அடி எடுத்து வைத்தாலும் சரி, அனந்தவர்மன் அடுத்த வினாடி பிணமாகி விடுவான் என்று அனபாய சோழன் கர்ஜித்தான். அனந்தவர்மன் நடுங்கிக் கொண்டே, அஞ்சாதீர்கள், பிடியுங்கள் அவனை என்று கத்தினான். அப்போது அவன் பின்னால் வில் அன்புடன் குறிப்பார்த்து கொண்டிருந்தாள் காஞ்சனா. அனைவருக்கும் ஆச்சரியம். அனந்தவர்மா, இளம்பெண் என்பதால் குறி தவறும் என்று நினைக்காதே. இணையில்லா விற்பயிற்சியும் வாழ்ப்பயிற்சியும் உடையவள் காஞ்சனா தேவி. கடாரத்தின் மன்னர் குணவர்மன் தன் மகளை ஆண் பிள்ளையாக வளர்த்திருக்கிறார். உடனே உன் ஆட்களை ஆயுதங்களை கீழே போடச் சொல். இல்லை, அந்த வாள் உன் மார்பை பிளக்கும். அனந்தவர்மன் என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்தான். அனந்தவர்மா, காலம் தாழ்த்தாதே, உத்தரவிடு. இந்த மண்டபத்தை சுற்றி பீமன் நிறுத்திய 50 வீரர்களை வெட்டிவிட்டோம். கலிங்க வீரர்களில் பணியாற்றும் 100 தமிழ் வீரர்கள் இந்த மண்டபத்தை சுற்றி சூழ்ந்து இருக்கிறார்கள். உன் நன்மையை முன்னிட்டு சொல்லுகிறேன், உத்தரவிடு என்று அந்த வாலிபன் முழங்கினான். ஏன் நிற்கிறீர்கள்? எரியுங்கள் ஆயுதங்களை என்று கூச்சலிட்டான் அனந்தவர்மன். வேல்களும் வாள்களும் எரியப்பட்டன. காஞ்சனாதேவி, மார்புக்குறியை விட்டு அகற்றாமல் நில்லுங்கள். கருணாகரா, ஏன் மலைத்து நிற்கிறாய்? எரிந்த ஆயுதங்களை திரட்டி மண்டபத்தில் ஒரு மூலையில் வை. பிறகு நீ மட்டும் என் அருகில் வா. தண்டனை விதிக்கப்பட்ட தமிழர்களே, வெளியே வாருங்கள். சேந்தா, தமிழர்களோடு நீயும் சென்று விடு. கலிங்க வீரர்களே, அப்படியே அசையாமல் நில்லுங்கள்.
அனந்தவர்மா, இந்த இடத்தை விட்டு அசையாதே என்று மூச்சு விடாமல் ஆணைகள் பிறப்பித்தான் அனப்பாய சோழன். அவன் ஆணைப்படி எல்லாம் நடந்தன. மனமுடைந்து ஆசனத்தில் அமர்ந்திருந்த அனந்தவர்மனிடம், வருகிறேன் அனந்தவர்மா, முடியுமானால் போர்க்களத்தில் சந்திப்போம் என்றான் அனப்பாய சோழன். காஞ்சனா பக்கம் திரும்பினான். இளவரசி, நானும் கருணாகரனும் வாசலை தாண்டியதும் நீங்கள் மெல்ல பின்னடைந்து வாருங்கள் என்றான். மூவரும் வெளியே வந்தார்கள். கருணாகரா, இந்த நீதிமன்றத்தை பூட்டிவிடு, அவர்களும் கொஞ்ச நேரம் சிறையிருக்கட்டும் என்று கூறி நகைத்தான். மூவரும் தயாராக நின்ற குதிரை மீது ஏறி பறந்தார்கள். பின்னால் குதிரைகளில் கலிங்க தமிழ் வீரர்கள் தொடர்ந்தார்கள். கோதாவரி நதிக்கரை ஓரம் ஒரு கிராமம். குடிசைகள் நிறைந்த பகுதியில் நின்றார்கள். அனப்பாயன் வீரர்களை நோக்கி, நீங்கள் போகலாம் உங்கள் இடத்திற்கு, மீண்டும் தேவைப்பட்டால் செய்தி அனுப்புகிறேன் என்றான். கருணாகரா, காஞ்சனா, நாம் இப்போது இங்குதான் தங்க வேண்டும். இரவு வந்ததும் நம்மை அழைத்துப் போக ஒருவர் வருவார். அதுவரை ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். இளைய பல்லவனும் காஞ்சனாவும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அனப்பாயன் அவர்கள் இருவரையும் பார்த்தான். சரி, இருவரும் அந்த குடிசைக்குள் செல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்துவிட்டு அவன் அங்கேயே நின்றான். சிறிது நேரத்தில் ஒருவன் வந்தான். தப்பிச் செல்ல ஒரு திட்டம் சொன்னான்.